செப்டம்பர் பதினான்கு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. விட்டுவிடுங்கள். இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் நாற்பத்து ஆறு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார். பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். குறிப்பு வசனம்: நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள். சங்கீதம் நாற்பத்து ஆறு பத்து. கெய்த் பணிபுரிந்த புத்தக கடையின் உரிமையாளர் இரண்டு நாட்கள் விடுமுறையில் சென்றிருந்தார். ஆனால் அவரது உதவியாளரான கெய்த் ஏற்கனவே பீதியில் இருந்தார். புத்தக கடை சீராக இயங்கினாலும் அதை தன்னால் நேர்த்தியாய் மேற்பார்வையிட முடியாது என்று கெய்த் சற்று பதற்றத்தில் இருந்தார். ஆகையால் வெறித்தனமாய் தன்னால் முடிந்த அனைத்திலும் மூக்கை நுழைத்து செயல்பட துவங்கினார். போதும், நிறுத்து என்று அவரது முதலாளி ஒரு வீடியோ அழைப்பின் மூலம் அவரிடம் கூறினார். நான் தினமும் உனக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தும் வேலைகளை மட்டும் நீ செய்தால் போதும். கவலைப்படாதே கெய்த், சுமை உன் மீது இல்லை, அது என் மீது உள்ளது என்று தெரியப்படுத்தினார். மற்ற நாடுகளோடு இஸ்ரவேலுக்கு கலகம் ஏற்படும் போது தேவன் அவர்களை அமர்ந்திருக்கும்படி சொல்லுகிறார். அதாவது, சுயமாய் முயற்சி செய்வதை நிறுத்துங்கள், நான் சொல்வதை பின்பற்றுங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லுகிறார்.
எதுவும் செய்யாமல் இஸ்ரவேல் அமைதி காக்கவில்லை. மாறாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து சூழ்நிலையை கட்டுப்படுத்தும் தேவனை சார்ந்து கொண்டனர். நாமும் அதையே செய்வதற்காய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நம்பும் தேவன் சர்வத்தையும் ஆளுகிறவர் என்பதினால் அதை நம்மால் நேர்த்தியாய் செய்ய முடியும். அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். ஆகையால் அவருடைய அடைக்கலத்தையும் பலத்தையும் நாம் நம்பலாம். நம்முடைய வாழ்க்கையின் மீதான கட்டுப்பாடு நம்மிடத்தில் இல்லை, அது தேவனிடத்தில் இருக்கிறது. உங்கள் கைமீறி போகும் பிரச்சனைகளை தேவனிடத்தில் எவ்வாறு ஒப்புவிப்பீர்கள்? தேவனுடைய எந்த சுபாவம் எல்லாவற்றையும் அவருடைய கட்டுப்பாட்டில் விடும்படிக்கு உங்களை ஏவுகிறது? சர்வவல்ல தேவனே, என்னை கலங்கடிக்கும் பிரச்சனைகளை நீர் அறிவீர். அதை எவ்வாறு மேற்கொள்வது என்பது எனக்கு தெரியவில்லை. அதை நீரே அறிவீர். உம்முடைய வழிநடத்துதலுக்கு பூரணமாய் செவிசாய்க்க எனக்கு உதவும். அமேன்.